பேர் வினோவின், கம்பெனி நேம் MADHURAM AGENCIES. நம்ம water treatment plant, water treatment service பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா 250 லிட்டர் RO plant. இது ஸ்கிட் டைப்பு. இதை வந்து எஸ்எஸ்ல செஞ்சிருக்க மெட்டீரியல்ஸு. இது இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு. இதில் என்னென்ன இருக்குது, ஜஸ்ட் ஒரு பேக்கேஜில் என்ன வருங்கிறத நாங்கள் இப்போ காட்டுறோம். இது ஆர்ஓ ஸ்கிட்டு எஸ்எஸ்ல பண்ணது. ப்ளஸ் ரெண்டு செடிமெண்ட் ஃபில்டர்ஸ் இருக்கும். அதாவது ஸ்பன்னு, இதுக்கு ரெண்டு ஸ்பன்னு போட்டிருப்பாங்க. இது செடிமெண்ட் பர்பஸ்க்காக. ப்ளஸ் இது வேஸ்ட் வாட்டர் எவ்வளோ போகிறது, இது குட் வாட்டர் எவ்வளோ வருங்கிறதான level indicators, water level indicators இருக்குது. ப்ளஸ் இதில் என்ன வரும்னா ரெண்டு ப்ரெஷர் கேஜ் வரும். ப்ளஸ் இதில் வந்து RO display panel, control panel வரும். அது போக இது வந்து ஹை ப்ரெஷர் பம்பு, பூஸ்டர் பம்பும்பாங்க. இது ஒன்று இருக்குது. ப்ளஸ் மெமரைன் இதுதான். இது ஆர்ஓ ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் மெமரைன் இருக்குது. மெமரைனோட அவுட்டை இங்கே கொடுத்து இந்த அவுட்டு தனித்தனியாக நம்ம எடுக்க போகிறோம். குட் வாட்டரும் வேஸ்ட் வாட்டரும் இது வழியாக தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பேக்கேஜில் என்ன வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா ஃப்ளோட் கண்ட்ரோலர். ஒரு 3 மீட்டருக்குள்ள ஃப்ளோட் ஒயர்ஸ் வந்துருக்கு. இது எதுக்கு வச்சிருக்கோம்னா குட் வாட்டர் விழும்னா நம்ம ஒரு டேங்க் வைக்கிறோம். அந்த டேங்க்ல ஆட்டோமேட்டிக்காக ஆர்ஓ ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், யூஸ் பண்ணுறோம். பிறகு இது வந்து UKL 25 NB multiport valve இது வச்சிருக்கிறோம். மல்டிபோர்ட் வால்வு இது வந்து மேனுவல் மல்டிபோர்ட் வால்வு. இதில் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் முடியும் போது காட்டுறேன் எப்படி இருக்கும்ட்டு. ப்ளஸ் இது வந்து எல்பிஎஸ் லீப்போ கம்பெனியோடது லோ ப்ரெஷர் சுவிட்ச். அதாவது மேலேருந்து டேங்க் ஆர்ஓ ஃபங்க்ஷனுக்கு தண்ணி எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா மிஷின் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு இது எல்பிஎஸ். ப்ளஸ் இது வந்து இது என்னன்னா டிஸ்பிளே யூனிட். அந்த இதெல்லாம் காட்டணும்ல, RO display plus control unit. இதில் தான் பவர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறதோட ஒர்க்கு. இது ஒரு லேயர் பம்பு, ஆஃப் HP pump. இது எதுக்குன்னா மேலே வந்து டேங்க் சில இடத்துல ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும். டேங்கோட மேலே ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து வர்றதை தண்ணி எடுத்து நம்ம வெசல் ப்ளஸ் ஆர்ஓ பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு, அதாவது சக்ஷனுக்கு மட்டும் இது. ப்ளஸ் இது எஸ்வி சொல்னாய்டு சுவிட்சு. இது எதுக்கு வருதுன்னா நம்ம தண்ணி வந்து மேலேருந்து டேங்க்லேருந்து வர்றது மோட்டருக்கு வந்து மோட்டர்லேருந்து அப்படி போயிட்டே இருக்க இப்போலாம் இதை மோட்டருக்கு முன்னால் போடுவோம். அதாவது ஆர்ஓ பிளான்ட் ஆன் ஆகுறது மட்டும் சொல்னாய்டு சுவிட்சு தண்ணி லைனை கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்து இது ரெண்டுமே ப்ரெஷர் கேஜ், அதில் காட்டுற அதில் மாட்டுறதுக்குள்ளது. ப்ளஸ் இது டியூபு ப்ளஸ் ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் வந்திருக்குது. இதுதான் நம்ம மெமரைன் 40-40 மெமரைன். இதில் தான் 40-40 மெமரைனு. இது 250 லிட்டர் பெர் ஹவர் கிடைக்கும் இதில் அவுட்புட்டு. மெமரைன் எப்படி பண்ணுறோம் எல்லாமே நம்ம இப்போ காட்டலாம். ப்ளஸ் சாண்ட் ஃபில்டருங்க வெசல், சாண்ட் ஃபில்டர் வெசல் இங்கே இருக்குது சார். இது சாண்ட் ஃபில்டர் வெசல் இங்கே இருக்கு. இதுதான் சாண்ட் ஃபில்டருங்கிறது. இதோட மல்டி இது வந்து இது சாண்ட் ஃபில்டரு லேயருங்கிறது. இது கெப்பாசிட்டி 62 லிட்டர்ஸு, மாடல் வந்து 1054, 1054. இது உள்ள நம்ம போடுற மெட்டீரியல்ஸ் தான் இந்த ஸ்டேஜஸ். அதாவது பெரிய கூழாங்கல் ஒன்று இருக்கும், பிறகு கோர் சைலக்ஸுமாங்க அடுத்த ஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஃபைன் சாண்ட் இருக்குது, ப்ளஸ் கார்பன். இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோன்னு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இப்போ வெசல் இது எஃப்ஆர்பி லேயர் வெசல். இதோட கெப்பாசிட்டி சொல்லிட்டா 62 லிட்டர்ஸு, மாடல் 1054. இப்போ இதுக்குள்ளே என்னென்னா இது வந்து ஸ்ட்ரைனர், இது பாட்டம் ஸ்ட்ரைனர். இது எதுக்குன்னா தண்ணி உள்ளே விழுற தண்ணி இந்த ஃபில்ட்ரேஷன் மீடியா போட்டிருப்போம், அந்த மீடியா வழியாக ஃபில்டர் ஆகி இது வழியாக இன் ஆகி அவுட் ஆகும். இதுதான் ப்ராசஸ். இது வந்து பாட்டம் ஸ்ட்ரைனர். இனிமேல் அடுத்து டாப் ஸ்ட்ரைனர் தனியாக இருக்குது, ஹெட்டோட கனெக்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எம்டி வெசலில் இதை நம்ம சொல்யூஷன் போட்டு ஓட்டிட்டு லெவல் பார்க்குறோம். இதுக்கப்புறம் ஹெட் வச்ச ஹெட் இது ஸ்டாப் ஸ்ட்ரைனரு. இதை இது உள்ளே வரும். இது உள்ளே வந்து நம்ம லாக் பண்ணுற மாதிரி எப்படி வரும், லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ப்ராசஸ் பாருங்கள், பார்க்கலாம், காட்டுறேன். இதான் இதோட ஹெட்டு. இதில் என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ஃபில்டர் பொசிஷன், இது ஆர்ஓ மோடு, இது ரென்ஸ், இது ஃப்ரண்ட், இது அடுத்து பேக் வாஷ் ப்ளஸ் மூணு தான். அதாவது ஃபில்டரு, ரென்ஸு, பேக் வாஷ் மூணு பொசிஷன் தான். ப்ளஸ் பைபாஸ் ஒரு ஒன்று இருக்கும். அது மாதிரி இதில் ஒரு எண்ணு அவுட்டு, ஒரு வேஸ்ட் லைன். அதான் இதோட மூணுமே, மூணு இது ஆப்ஷன், அவ்வளோதான். சரி, இதை மாற்றுறது பார்க்கலாம், வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, கட் பண்ணு, கட் சொல்ல ஸ்டேஜ் மீடியா போட போகிறோம் இப்போ. சரி, கட் பண்ணிக்க பார்க்கணும், அதை காட்டினா போதும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம அந்த ஸ்டோன்ஸ் போட்டாச்சு, ஹாஃப் கட் ஸ்டோன்ஸு. இப்போ கோர்ஸ் ஐலெக்ஸ் போடுறோம். அதையும் நம்ம வாஷ் பண்ணி தான் போடுறோம். ஏன்னா இந்த அழுக்கு ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே பிறகு உள்ளே போய் இருக்கும். நம்ம பேக் வாஷ் பண்ணி எடுக்கலாம், பட் வாஷ் பண்ணி போட்டோம்னா அது நல்லது, ப்ரீ ஃபில்ட்ரேஷனுக்கு நமக்கு நல்லது. அதனால அது ஃபர்ஸ்ட்டே வாஷ் பண்ணிட்டு வரேன். இப்போ கோர்ஸ் ஐலெக்ஸை உள்ளே போடுறோம் பார்த்துக்கோங்க. அது வரும். இதில் நல்லா இது மண்ணே இருக்காது உங்களுக்கு, க்ளீனாக வாஷ் பண்ணி போடுறோம். இதுக்கு ஒரு புனல் வச்சு போடலாம். ஆக்சுவலாக இப்போ அது கிடைக்கல, இல்லை அந்த சைட்டில் இல்லை, அதனால இதை ஹேண்டே போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஓகே, மீடியா ரெண்டு ஸ்டேஜ் போட்டாச்சு. ஒன்று ஸ்டோன் கட்டான ஸ்டோன்ஸு, வேற கோர் சைலக்ஸ். இப்போ இது வந்து ஃபைன் ஸ்டாண்டு, அதோட அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் சின்னதானது, இதை போடுறோம். இதுக்கப்புறம் கார்பன் இருக்கு, 3 4 ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட்டு கல் போடுறோம், ப்ளஸ் ரெண்டாவது கோர் சைலக்ஸுங்காங்க, அதில் உடச்ச கல் பாதி சின்னது. அதுக்கப்புறம் ஃபைன் சாண்டு, நல்லா சாதாரண மண்ணு கொஞ்சம் போடுறோம். அதுக்கப்புறம் மேலே கார்பன் போடுறோம். எதுக்கு சாண்ட் ஃபில்டருக்கு போடுறோம். 4 ஸ்டேஜ் மீடியா போட போகிறோம். சரியா?
ஓகே, இப்போ நம்ம 3 ஸ்டேஜ் போட்டாச்சு. இப்போ 4வது ஸ்டேஜ் கார்பன் ஃபில்டர். சரியா? கார்பன் எதுக்குன்னா தண்ணியில் வர்றதான ஸ்மெல்லு ப்ளஸ் கலர்ஸ். ஸ்மெல்லுன்னா என்னது? ஏதாவது தண்ணியிலேருந்து போர்லேருந்து வர்ற தண்ணியில் ஸ்மெல் இருக்கும். சில கார்பரேஷன் வாட்டரில் ஸ்மெல் இருக்கும். ப்ளஸ் ஒரு சில தண்ணி மஞ்சள் கலரில் இருக்கும். கார்பன் அது இந்த கார்பன் வழியாக போயிட்டு வரும்போது அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறோம் உங்களுக்கு. இதுதான் கார்பனோட ஃபங்க்ஷன், ஒர்க்கிங் பிரின்சிபல். ஸோ இப்போ கார்பன் லாஸ்ட் ஸ்டேஜ் போடுறோம். ஓகே, இப்போ மீடியா 4 ஸ்டேஜ் போட்டாச்சு. இது டாப் ஸ்ட்ரைனர் மாட்டுறோம், plus multiport valve, manual multiport valve. இதை இப்போ நம்ம மாட்டுறோம் பாருங்க. ரைட், ஓகே, ஃபுல் டைட் பண்ணியாச்சு. மல்டிபோர்ட் வால்வு மாட்டியாச்சு. இப்போ இந்த சாண்ட் ஃபில்டரோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. இதில் என்ன பண்ணியிருக்கோம், 4 stage filters plus multiport valve, ஒரு பாட்டம் டாப் ஸ்ட்ரைனர், ஒரு பாட்டம் ஸ்ட்ரைனர் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் 3 ஸ்டேஜ் இருக்கு. அப்போ சொன்ன மாதிரி தான் இனிமேல் பைப் லைன் கொடுக்க வேண்டியதான். ஒரு எஸ்வி, ஒரு மோட்ரு. இதில் என்ன ஆகி உள்ளே போய் தண்ணியில் வர்ற அழுக்கு இம்பியூரிட்டிஸ்லாம் எடுத்து செடிமெண்ட் எடுத்துட்டு இதோட அவுட் எடுத்து நம்ம என்ன ஆர்ஓ மிஷின் கொடுக்கலாம். அடுத்த ப்ராசஸ் அதுதான். எடுத்தாச்சு தனியாக. இப்போ அதுக்குள்ளே மெமரைனை போஸ்ட் பண்ண போகிறோம். இதான் மெமரைன் 40/40 மெமரைனு, ப்ளூ மேக்ஸ் கம்பெனி. இதை உள்ளே போட போகிறோம். மெமரைனை லோட் பண்ண போகிறோம். மெமரைன் ஹவுசிங்குள்ளே மெமரைன் லோட் பண்ணுறோம். எப்படின்னு பார்க்கலாம். எப்படி? சரி, லோட் பண்ணிவிட்டு காட்டுறோம். Thank you. 9 litre RO மெமரைனை இந்த மெமரைன் ஹவுசிங்குள்ளே போட்டாச்சு. மெமரைனை மாட்டிடலாம். சரி, மெமரைன் ஹவுசிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். வித் ரயிலோட பண்ணுறோம். போதும் ஜோ. ஓகே, இப்போ நம்ம இது ப்ரெஷர் கேஜ் மாட்டியாச்சு. ப்ரெஷர் கேஜோட லெவல் ஆகுறதுக்கு மாட்டிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் லோ ப்ரெஷர் சுவிட்ச் இதில் இருக்குது, LPS, அதை மாட்டியாச்சு. ப்ளஸ் மோட்டரோட மற்ற இதெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா?
லைன்லாம் கொடுத்தாச்சு. அது என்ன ஃபஸ்ட்டு இன்கமிங் லைன் கொடுத்துருக்கு. இதை வந்து சுவிட்ச் நமக்கு வால்வு போட்டிருக்கு. டேங்கை சப்போஸ் இந்த மோட்டர் ஏதாவது மெயின்டெனன்ஸ் பார்க்கணுன்னா தண்ணி அடைக்கிறதுக்கு. ப்ளஸ் ஒரு ஆஃப் HP motor வச்சுருக்கோம். இப்போ செல்ஃப் ட்ரைவிங் மோட்ரு. இதை வந்து ப்ரெஷரை பில்ட் பண்ணி கொடுத்து நமக்கு இது ஒரு சில தான் சொல்லான் சுவிட்ச்.
இது ஆன் இருந்தால் இதுக்கு இப்போ ஆஃபில் இருக்கும்போது தண்ணி இதுக்கு அப்புறம் அந்த பக்கம் ஃபில்டருக்குள்ளே போக விடாது. எப்போலாம் நம்ம மோட்ரு ஆன் பண்ணுறோமோ அப்போ மட்டும் இது எனேபிள் ஆகி தண்ணியை நம்ம வெசலுக்குள்ளே அனுப்புவோம். வெசலுக்கு இன்னு அவுட்டு, இன்னொன்று வந்து ட்ரெயின் வால்வு மூணு இருக்குது. அது மாதிரி இதில் ஏற்கனவே சொன்னது தான். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஃபில்டர் மோடு. அப்படிங்கும்போது ஆர்ஓ ரன் ஆகும்போது ஃபில்டரைசேஷன் மோடில் இருக்கும். Second mode rinse, back wash. இது என்னென்னா உள்ளுக்குள்ளே அந்த இருக்கிற நம்ம மீடியாவில் படிக்கிற அழுக்கு இதெல்லாம் வெளியில் எடுத்து கொண்டு வர்றதுக்காக இந்த ரெண்டு ப்ராசஸ் வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட் அது போக ப்ளம்பிங் லைன் இன்னும் வந்து நமக்கு ரெண்டு செடிமெண்ட் ஃபில்டர் ப்ளஸ் அதுக்கப்புறம் அதுலேருந்து பூஸ்டர் பம்ப், ஆர்ஓ பூஸ்டர் பம்ப்லேருந்து மெம்பரைன் போகும். மெம்பரைன்லேருந்து ஒன்று குட் வாட்டர் அங்கே வருது, இன்னொன்று வேஸ்ட் வாட்டராக வெளியில் போகுது. இதான் இதோட ப்ராசஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ப்ளஸ் இதை இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிஷின் ஆன் பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு மீடியா, இது உள்ள மீடியா இருக்கிற மீடியா வந்து அழுக்காக இருக்கும். நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கோம், அப்படி தான் அழுக்கு இருக்கலாம். அந்த அழுக்கு வந்து நம்ம செடிமெண்ட் ஃபில்டரை அழுக்க இதாகிடும், அது சீக்கிரமாக போக வச்சிடும், அழுக்கு இங்கே வந்து அடைஞ்சிடும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு பேக் வாஷ் மோடில் போகணும். அதுக்கப்புறம் இது வந்து மேனுவல் மோடில் போட்டு வச்சுக்கணும். மிஷினை ஆன் பண்ணுறோம், மேனுவல் மோடில் போட்டு ரா வாட்டர் பம்ப் மட்டும் ஆன் பண்ணணும். இப்போ என்ன ஆகும்னா தண்ணி உள்ளே போய் இருக்கிற அந்த மீடியாவில் இருக்க அழுக்கு ஃபுல்லாக வெளியில் கொண்டு போகும். இதுதான் இந்த பம்போட ப்ராசஸ். ஃபஸ்ட்டு பேக் வாஷ், அது ஒரு 3 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் போடலாம். அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு மேனுவல் ஆஃப் தான் இது. ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரின்ஸ் மோடில் போடணும். அதுக்கடுத்து மேனுவலாக ஆன் பண்ணுறோம் ரா வாட்டர். இது என்னென்னா 235 வோல்ட்டு சிங்கிள் பேஸ் வோல்ட் எவ்வளோ இருக்குது, ஒரு பம்போட ஆம்பியர் ரேட் எவ்வளோ, 1.5 ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் குறையும், 1.1 1 ஆம்பியர் தான் வரும். இப்போ ரா வாட்டர் பம்பை வச்சு நம்ம மீடியாவை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ப்ராசஸ் தான் நடக்குது. இதுக்கு அப்புறம் உள்ள ப்ராசஸ் ஆர்ஓவோட ப்ராசஸ் அடுத்த இதில் கண்டினியூ பண்ணுவோம். Thank you.
ஆ.
இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக மிஷினோட எல்லாருக்குமே முடிஞ்சிருச்சு. இப்போ பவர் ஆன் பண்ணுறோம். இது ஆட்டோ மோடில் இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ரா வாட்டர் மோடும், அதோட வோல்டேஜ் எவ்வளோ ஆம்பியர் ஸ்டார்டிங் ஆம்பியர் கிடைக்கும். அது ஓடி ஒரு 20 செகண்டுக்கு அப்புறம் நமக்கு ஹாட் இது பூஸ்டர் பம்ப் ரன் ஆகும். ஃபஸ்ட்டு ரா வாட்டர் ஓடுது பாருங்கள். இப்போ booster pump raw water RO booster pump run ஆகிடுச்சு. இதில் என்னென்னா இப்போ ஒரு இன்கமிங் லைன், அதாவது ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்ரு, அதை ஒரு அவுட் எடுத்து சொலினாய்டு சுவிட்சு, அதுக்கு ஒரு bypass valve, solenoid switch suppose failure ஆகிடுனா bypass valve போட்டிருக்கோம். ப்ளஸ் இது வந்து இப்போ ஃபில்டர் மோடில் இருக்கும். நம்ம சாண்ட் ஃபில்டர் மோடு வழியாக ஃபில்டர் மோட்னா தான் என்ன உள்ளே போய் தண்ணி விழுந்து வெளியில் அந்த செடிமெண்ட்டை பூரா எடுத்துட்டு, அது போக அடுத்த ரெண்டு செடிமெண்ட் ஃபில்டர், ஃபன் ஃபில்டர்ஸ் இருக்குது. அதுலேருந்து இப்போ தண்ணி வந்து என்னென்னா இது லோ ப்ரெஷர் சுவிட்சு, இது வழியாக தண்ணி தண்ணி இல்லைன்னா மிஷின் கட் ஆஃப் பண்ணுறதுக்கு தான் லோ ப்ரெஷர் இருக்குது. அதுக்கப்புறம் ஹை ப்ரெஷர் பம்ப் வழியாக நமக்கு ஆர்ஓ மெம்பரேன் போகுது. அவுட் வந்து ஒன்று வேஸ்டேஜ் வழியாக போகுது, இன்னொன்று இந்த குட் வாட்டர் இவங்க சின்ன டேங்க் போட்டுருக்கிறதுனால இவ்வளோ வச்சுருக்கோம். இப்போ அவுட்புட் டிடிஎஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். ரா வாட்டர் டிடிஎஸ் 600 இருக்குது. இப்போ அவுட்புட் டிடிஎஸ் பார்க்கலாம். அவுட்புட் டிடிஎஸ் 28 இருக்குது இப்போ. ஓகே, இதான் இதோட ஆர்ஓ ஃபங்க்ஷன். உங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு RO plus softener, sand filter இந்த மாதிரி வாட்டர் ட்ரீட்மெண்ட் எது தேவைப்பட்டாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். Thank you.